உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களின் பல நூற்றாண்டு கால காத்திருப்புக்கு முடிவுக்கு வருவதை ஒட்டி ராமர் அவதரித்த பூமியாக இருக்கக்கூடிய அயோத்தி நகரமே கோலாகலமாக மாறியிருக்கிறது. ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள் களை கட்டியிருக்கிறது. பிரம்மாண்டமான நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய கோவில் பிராண பிரதிஷ்டை எனப்படும் புனித குடமுழக்கு நிகழ்வு நடக்கிறது. உயிர் கொடுத்தல், மூச்சு வழங்கல் என அர்த்தம் கொள்ளலாம் அதற்கு. கர்ப்ப கிரகத்தில் பாலராமர் விக்ரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதன் கண்களை மூடியுள்ள திரை அகற்றப்பட்டு விக்ரம் உயிர்ப்பு பெறும் உச்சகட்ட சம்பிரதாயம் இது. பகல் 12:30 மணி முதல் 1 மணி வரை பிராண பிரதிஷ்டை நடக்க இருக்கிறது. 5 நூற்றாண்டுகளுக்கு இடைவெளிக்கு பின்னர் ராமர் தன் பிறந்த வீட்டுக்கு வந்துவிட்டார் என்பதை பிரகடனம் செய்யும் இந்த வரலாற்று நிகழ்வை கொண்டாட நாட்டு மக்கள் அனைவரும் இன்று மாலை வீடுகளுக்கு முன் 5 அகல் விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபடுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக இரு பிரிவினர் இடையே நிலவிய மோதலும் கசப்பும் சுப்ரீம் கோர்ட்டுகள் தீர்ப்பால் முடிவுக்கு வந்தது. அதே சூட்டுடன் கோவில் கட்டுமான பணியும் துவங்கியதால் நாடு முழுவதும் பெரும் எதிர்பார்ப்பு உருவானது. பணி முடிந்து கோவில் திறக்கப்படுவதால் மக்களிடம் உற்சாகம் பொங்குகிறது. எங்கு பார்த்தாலும் ராமர் குறித்தும் அயோத்தி கோவில் குறித்தும் பேசப்படுகிறது. பிரமாண்டமான எழுந்துள்ள கோவில் பிராண பிரதிஷ்டை நிகழ்வு பிரதமர் மோடி தலைமையில் நடக்க இருக்கிறது. இதற்காக கடந்த 11 நாட்களாக கடுமையான விரதம் இருந்து வரும் மோடி பிராண பிரதிஷ்டைக்கு பின் நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார். விழாவில் பங்கேற்க இந்து மத தலைவர்களும் ஜியர்களும் சன்னியாசிகளும் பிரபலங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று மட்டும் அழைப்பாளர்களை தவிர வேறு எவரும் கோவிலுக்குள் நெருங்க முடியாது. நாளை முதல் பொதுமக்கள் போகலாம். மத வேறுபாடு பாராமல் அயோத்தியில் உள்ள அனைவரும் குதூகலமாக வீடு, கடைகள், வீதிகள் அலங்கரிக்கிறார்கள். சர்வதேச தரத்திலான விமான நிலையம், நவீன வசதிகள் கொண்ட ரயில்வே ஸ்டேஷன், மிக அகலமான சாலைகள் என ராமரின் நகரம் ஒட்டுமொத்தமாக புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் வண்ண விளக்குகள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. ராமர் மற்றும் கோவிலின் பதாகைகளும் பேனர்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. நகரம் முழுவதும் காவி கொடிகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஒளிப்பெருக்கிகளில் ராம சங்கீர்த்தனங்களும் ராமநாமங்களும் ஒலிக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியுடனும் உணர்வு பொருள் பெருங்குடனும் குவிந்து இருக்கிறார்கள். ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷமிடுகிறார்கள். உலகெங்கும் வாழும் இந்துக்கள் அயோத்தி கும்பாபிஷேகத்தை இன்னும் தீபாவளியாக கொண்டாட தயாராகி இருக்கிறார்கள். அவர்களுக்காக சர்வதேச சேனல்களும் இணையவழிகளும் விழாக்களை நேரடியாக ஒளிபரப்பு செய்கிறது. தூர்தர்ஷன் எல்லா மொழிகளிலும் நேரடி வர்ணங்களுடன் ஒளிபரப்பப்படுகிறது. சனாதன தர்மம் குறித்த புரிதல் இல்லாதவர்களை இதை எதிர்க்கிறார்கள். சனாதனம் என்பது மதமோ வழிபாட்டு முறையோ அல்ல, அது வாழ்வியல் நடைமுறை. அறிவியலை நீங்கள் நம்பாவிட்டாலும் அறிவியல் கோட்பாடுகள் உள்ளன. அதுபோலவே சனாதன தர்ம கொள்கைகளும் நித்தியமானவை என்று சொல்லுகிறார்கள். பொருளாளர் ஜென் சேம் பூமி சிறுத்த தோசா அறக்கட்டளை இவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள்.
இரண்டு விக்கிரகங்களும் இதில் இடம்பெறுகிறது. ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த ஹேத்ரா அறக்கட்டளை பொருளாளர் கோவிந்த் தேவ்கிரி கூறியதாவது: கோவில் கர்ப்பகிரகத்தில் 51 அங்குல உயரமுடைய பாலராமர் விக்கிரகம் நிறுவப்பட்டிருக்கிறது. அதற்கு பிராண பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. தற்காலிக கோவிலில் வைக்கப்பட்டிருந்த 6 அங்குல குழந்தை ராமர் விக்கிரகம் புதிய விக்கிரகத்தின் முன்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோவிலில் கட்ட இதுவரை 1100 கோடி செலவிடப்பட்டிருக்கிறது. இன்னும் 300 கோடி தேவைப்படுகிறது. இவ்வாறு அவர் கூறியிருக்கிறார். 50 இசைக்கருவிகளுடன் பிரமாண்டமான கச்சேரியும் நடக்கிறார்கள். கும்பாபிஷேகத்தை ஒட்டி அயோத்தியில் உள்ள ராமர் கோவில் வளாகத்தில் 2 மணி நேர பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சிக்கு சங்கீத நாடக அகாடமி சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. காலை 10 மணி முதல் கும்பாபிஷேக நிகழ்ச்சி துவங்கும் வரை நடக்கும் மங்கள துவானி எனப்படும் இந்த இசை நிகழ்ச்சி நாடு முழுவதும் இருந்து கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட பாரம்பரிய இசைக்கருவிகள் வாயிலாக கச்சேரி நடக்க இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பக்வாஜ், புல்லாங்குழல், டோலாக் ஆகியோரும் கர்நாடகத்திலிருந்து வீணையும், பஞ்சாபில் இருந்து அல்கேஜாவும், மகாராஷ்டிராவிலிருந்து சுந்தரியும் இந்த நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒடிசாவில் இருந்து மரதலாலும், மத்திய பிரதேசத்திலிருந்து சாந்தூரும், மணிப்பூரிலிருந்து புங், அசாமில் இருந்து நகடா மற்றும் கள்ளி, சத்தீஸ்கரிலிருந்து தம்புரா என பல இசைக்கருவிகள் இந்த நிகழ்ச்சியில் அங்கம் வகிக்கிறது. புதுடெல்லியின் செனாய், ராஜஸ்தானின் ராவணஹதா, மேற்கு வங்கத்தின் ஸ்ரீகோல் மற்றும் சராஜ், ஆந்திராவில் கடகம், ஜார்க்கண்டின் சிதார், குஜராத்தின் சந்தார், பீகாரின் பகவாஜ், உத்தரகாண்டின் ஷூட்கா, தமிழகத்தின் தவில், மிருதங்கம், நாதசுவரம் ஆகிய வாயிலாக பிரமாண்ட இசை கச்சேரிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து ஸ்ரீ ராம ஜென்ம பூமி அறக்கட்டளை நிர்வாகி ஒருவர் கூறுகையில், ஸ்ரீராமரின் கும்பாபிஷேக விழாவில் நடத்தப்படும் இந்த இசை நிகழ்ச்சி கொண்டாட்டத்துக்கு மகுடம் சேர்ப்பதுடன் இன்றைய வரலாற்று சம்பவத்தில் ஒவ்வொரு இந்தியரையும் இணைக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். அயோத்தி கோவிலுக்கு ராமர் திருப்பி வந்ததை கொண்டாடும் வகையில் ராம ஜென்ம பூமி திரும்பி வரும் அற்புத சூரியன் என்ற பெயரில் ஆவணப்படம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அமிஸ் திரிபாதி என்பதும் கைவண்ணத்தில் உருவாகும் இந்த ஆவணப்படத்தின் இடம்பெறும் தலைப்பு பாடல் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த 18ஆம் தேதி சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டது. பிரபல பின்னணி பாடகர்கள் சோனு நிகம், மாலினி அவஸ்தி குரலில் பக்தி பிரபலமாக வெளியாகியிருக்கிறது. இந்த பாடலை புகழ்பெற்ற கிராமி விருதை வென்ற ரிக்கி கேஜ் இசையமைப்பாளர் ராமரின் இதயத்தில் என துவங்கும் இந்த பாடலின் அயோத்தியின் சிறப்பு காட்சியாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுவரை 13 லட்சத்துக்கும் அதிகமானோர் பார்த்து ரசித்திருக்கிறார்கள். இந்த பாடல் அயோத்தி நகர் முழுவதும் எதிரொலிக்கிறது. வரலாற்று நிகழ்வை குறிக்கும் இந்த பாடலை பாடியது மகிழ்ச்சியையும் பெருமையும் அளிக்கிறது என பாடகர்கள் சோனு நிகம் மற்றும் மாலினி அகசி ஆகியோர் கூறியிருக்கிறார்கள். அயோத்தி நகரம் முழுவதும் பல அடுக்கு பாதுகாப்புகளும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கும்பாபிஷேக விழாவையொட்டி அயோத்தி நகரம் முழுவதும் பல அடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த உத்தர பிரதேச சட்டம் ஒழுங்கு டிஜிபி பிரசாத்குமார் கூறியதாவது: அயோத்தி முழுவதும் மத்திய படையினர் 13,000 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்களில் வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள், தேசிய பேரிடர் மீட்பு படையினர், ரிசர்வ் போலீஸ் படையினர் மற்றும் இடம்பெற்றிருக்கிறார்கள். அயோத்தி சர்வதேச விமான நிலையம், ரயில்வே நிலையம், ராமர் கோயில் அருகில் இருக்கக்கூடிய சரயு ஆறு எனப்படும் இடங்களில் இந்த குழுவினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதை தவிர அயோத்தி நகரை 24 மணி நேரம் கண்காணிக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வசதியுடைய 10,000 கண்காணிப்பு கேமராக்கள் நகர் முழுவதும் பொருத்தப்பட்டிருக்கிறது.
ட்ரோன் எனும் ஆளில்லா சிறிய ரக விமானங்களும் சுட்டு வீழ்த்தும் கருவிகளும் நிறுவப்பட்டுள்ளன. நாளை முதல் அயோத்தியில் அனுமதி பெற்ற வாகனங்கள் மட்டுமே நகருக்கு நுழைய முடியும். அயோத்தியின் ஒவ்வொரு குறுக்கு வழியிலும் முள்வேலியுடன் கூடிய தடுப்புகள் போடப்பட்டிருக்கிறது. கும்பாபிஷேகத்திற்கு வருகை தரும் சிறப்பு விருந்தினர்கள் எவ்வித இடையூறுமின்றி வந்து செல்ல 51 இடங்களில் வாகன நிறுத்தும் மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. விருந்தினர்களின் வசதிக்காக அவை கூகுள் மேப்பில் குறிக்கப்பட்டுள்ள 23,000 வாகனங்கள் வரை இங்கே நிறுத்தலாம். இந்த இடங்களுக்கு தொடர்ந்து ட்ரோன் கண்காணிப்பில் இருக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். கருவறையை அலங்கரிக்கும் சென்னை மலர்கள். அயோத்தி ராமர் கோவில் கருவறையில் அலங்காரம் செய்யப்பட்டுள்ள மலர்கள் சென்னையில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து கோவிலின் மலர்கள் அலங்கார குழு தலைவர் சஞ்சய் தவாலிகார் கூறுகையில், ராமர் கோவில் முழுவதையும் 3000 கிலோ எடையுள்ள எடை 3000 இடையிலான 20க்கும் மேற்பட்ட மலர் வகையால் அலங்கரித்து உள்ளோம். இதற்காக நம் நாட்டின் பல்வேறு பகுதியில் இருந்து மலர்களை வரவழைத்துள்ளோம். சென்னையில் இருந்து வரவழைக்கப்பட்ட அதிக நறுமணம் வீசக்கூடிய மலர்களை கொண்டு கோவில் கருவறையை அலங்கரித்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள்.